ஹாய் ஹலோ மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா கெண்டை பிடிக்க கிளம்பியாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் அளவு தவிடும், சின்ன சைஸ் அளவு தவிடும், 40 சைஸையும் கார்த்தியனை கலக்கிறாரு. மணி பார்த்தீங்கன்னா ஒரு 5:30 இருக்கும். தலைவர் தூக்கு காலத்தில் கலக்கிறாரு. மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா மாவு கலக்கணும் ஒரு கையோட இப்போ ஆற்றுக்கு வந்தாச்சு.
என்ன மீன்
உண்டியும் பிடிச்சாச்சு. முதல் ராடு போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா என் ராடில் கோத்து போட்டுன்னுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆற்றுல எப்போவுமே ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே ஒரு மீனை கிடச்சிரும், இல்லை மீன் சாப்பிட்டு போய்டும். இது ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று நடக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு தான் பார்க்கணும்.
கீழே ஒடியாம போடுறேன். எத்தலாமா?
மறுபடியும் மீன் வெளியே வரலடா.
ரெண்டாவது உண்டை.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கெண்டை பிடிக்கிற கேப்பில் கார்த்தியனை வந்து ஜிலேபி பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
மணி 7:30 இருக்கும்.
நாக்கு பூச்சியெல்லாம் கோத்துன்னுக்கிறாரு.
ஒரு மணி நேரம் இதா மறுபடி தூங்கி போயிரு. நீ
இதையும் போட எடுத்து டக்குன்னு.
கரெக்டாக 7:30.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் சின்ன சின்ன ஜிலேபி பிடிச்சதுலேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா
மீன் மீனை
தூண்டில இதான் மாட்ட ஓடுவா.
எவ்வளோ சைஸு உழுவ மீன் பாருங்கள். ஆனால் இந்த சைஸில் உழுவ மீன் எடுக்குன்னு பார்த்துங்களேன், சரியாக இருக்குது.
உழுவ உழுவ உழுவ. ஐயப்பா.
சறுக்கு உள்ள இருக்கிறார்ல.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மொதல் உண்டியை நல்லா சாப்பிட்டு போயிடுச்சு. பாப்பா போட சாப்பிட்டு போச்சு. நாங்கள் வந்து தர்மக்கோல் தான் யூஸ் பண்ணுறோம், ஏன்னா சின்ன சைஸ் மீன் எடுக்கணுங்காக. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது உண்டை இது போடுறேன்.
நல்லா இறங்க.
ரொம்ப நேரமாக ஒரு சாப்பிட்டுனே இருந்தது, ஆனால் சரியாக எடுக்கலை, அது சாப்பிட்டே போயிடுச்சு. இப்போ இது வந்து ரெண்டாவது உண்டை எடுப்போம், பார்ப்போம்.
தூக்கி ஆட்டிக்கிட்டு வந்து போடு. நான் ரெண்டு கண்டை பிடிச்சோம்டா.
இந்நேரத்துக்கு ரெண்டு, இந்நேரத்துக்கு ரெண்டு.
ரெண்டு ஒரு வாளுக்கு ஒன்று கணக்கு, அவ்வளோதான்.
பெருசுடா.
இதை அடிச்சுட்டு போயிரு.
இது அட்ரா அட்ரா
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா தலைவர் ஒருத்தர் ஈத்துட்டு ஓடிட்டார். அவர் ஒரு ஸ்ட்ரைக் கொடுத்து எடுத்தாச்சு.
என்ன அதுவே சிக்குது.
பைய அவுத்து வைக்கவா?
வா சசன்னு நரம்பு போகும்.
பைய எடு, பைய எடுத்து வை.
இந்த வா இப்படி என் பக்கம் வா சசன் இது. ஏய் தூண்டி சைடு கட்டிக்கிடா.
பைய எடு, பைய எடு,
இந்த இது குறிக்கோள்
பைய எடுத்து வை ரெடியா.
அதெல்லாம் எடுத்து வச்சுருவான். அதுக்குள்ள முடிச்செல்லாம் போட்டு வைக்கிறாரு. பெரிய இது இரு வரேன், இரு இரு. ஆட விடு ஆட விடு ஆட விடு ஆட விடு ஆட விடு ஆட விடு ஆட விடு.
அவ்வளோவா?
ஐ கெண்டை எப்படி சீர் போறியா?
முள்ள மாட்டிக்க போகிற, பார்த்து போ. செருப்பு காலாலே போ போ, அப்படியே இறங்கி செருப்பாலே பரவாயில்ல.
இதுதான் தலை தான்டா ஆகுது.
நீ அந்த தூண்டி எடுத்துட்டு போகிற.
இது லாக் ஓப்பன் பண்ணுறேன்.
ஒன்றும் பண்ணாத, இது லைட்டை தாண்டா மூடி மாட்டிக்குது. ஓட
அண்ணா என்னண்ணா பண்ணுற?
அப்புறம் என்ன பண்ணுறா? ஈ சசனி இழுக்கணும், ஈத்தா மட்டும் ஓடும். லைட்டை தானே மாட்டிக்குது.
இப்படியே விடுறேன்.
சொல்ல
ஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவரை அழகாக கரை ஏற்றியாச்சு.
வெளியே தான் மாட்டிக்குது, நீ என்ன தப்பு உள்ள நல்லா மாட்டிக்குது.
அது எப்படியும் ஒரு 1.5 கிலோ இருக்கும்.
அந்த தூண்டியில் படாத அளவுக்கு
ஆல்ரெடி நிறைய ஜிலேபி பிடிச்சி வச்சுருக்கோம்.
இதுமாரி கேட்டால் பரவாயில்ல.
நான் வர்றேன்.
கட்டு.
அப்படியே தள்ளு. நானா கச்சா பையன் ஒழுங்கா உரிக்கிறது இல்லை.
இது வேலை காட்டுது, இது வேலை காட்டுது.
இது வேறு வேலை கட்டுங்களா?
புள்ள கரகரா கரகரா.
ஒரு குச்சி சோறி விடு. ஒரு கல்லி எடுக்கிட்டான்னா கல்லி.
பார்த்தேறா பார்த்தேறான்றான். இங்கே வந்து கிடி கிடி கிடின்னு ஆட்டுற.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா 2 மீன் பிடிச்சிருந்தோம்.
அதான் வைக்கிறேன், வாரிக்கா.
ஆனால் ஒரு மீன் வீடியோ எடுக்கலை. நம்ம வந்து அடுத்த வீடியோ சந்திப்போம். Bye bye friends.